அவர்கள் ஆசைப்பட்டிருந்தால் எளிதாக இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இது போன்ற பல உதாரணங்கள் இருக்கின்றன. மேலும் அரபு குரேஷியர்கள் நபி அவர்களின் உறவினர் அபு தாலிபிடம் சொன்னார்கள், மனித சகோதரத்துவ கோட்பாடு ஒரு இறைவன்தான், இது போன்ற செய்திகளை பரப்புவதை நிறுத்த சொல்லுங்கள் என்றார்கள். அதற்கு நபி அவர்கள் சொன்னார், ஒருவேளை அவர்கள் சூரியனை எனது வலது கையில் வைத்தாலும் சந்திரனை இடது கையில் வைத்தாலும் நான் உயிரோடு இருக்கின்ற நாள் வரை இந்த செய்தியை பரப்புவதிலிருந்து நிறுத்தவே மாட்டேன் என்றார். அனைத்தும் அல்லாவின் நாட்டப்படியே நடக்கும் என்றார். ஒரு சமயத்தில் அவரது மகன் இப்ராஹிம் இறந்து போனார். அன்றைய நாள் சூரிய கிரகணமும் நிகழ்ந்தது. உடனடியாக அங்கிருந்த மக்கள் இது இறைவனிடத்திலிருந்து வந்த அடையாளம் என்றார்கள். நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது மகன் இறந்துவிட்ட காரணத்தினால் அந்த சூரியன் துக்கம் கொண்டாடுகிறது என்று அந்த மக்கள் சொன்னார்கள். உடனடியாக நபி அவர்கள் பதிலளித்தார். அவர்களுக்கு பதிலாக அவர் சொன்னார், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அடையாளங்கள் தான். ஆனால் எந்த ஒரு மனிதனின் பிறப்பிற்காகவோ இறப்பிற்காகவோ கிரகணம் உண்டாவதில்லை என்றார். அவருக்கு அன்று பதவி மீதோ புகழ் மீதோ நாட்டம் இருந்திருந்தால் ஆம் என்று ஒப்புக்கொண்டிருக்கலாம். எனது மகன் இருந்த காரணத்தினால் இறைவன் துக்கம் கொண்டாடுகிறான் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லவில்லை. ஏனென்றால் அவர் எளிமையானவர். குறை கூறும் சிலர் சொல்கிறார்கள், நபி அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், நவுத் பில்லா, திருக்குரானை இறைவன்தான் எழுதினான் என்று சொல்வதற்கு காரணம் அரபு மக்களை ஒன்றிணைக்கவே என்று சொல்கிறார்கள். இது அரபு இனத்தின் ஐக்கியம் மற்றும் விடுதலை கோட்பாடு என்ற பெயரால் அறியப்பட்டது. விமர்சகர்கள் கூறிய பல குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒன்று. ஆனால் திருக்குரானின் ஒரு வசனம் கூட அரபு இனத்தின் ஐக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவதாக இல்லவே இல்லை. ஒரு வசனம் கூட இல்லை. தனிப்பட்ட முறையில் அரபு இனத்தின் ஐக்கியம் விடுதலையை பற்றி பேசுவதாக இல்லவே இல்லை. திருக்குரான் உம்மத்தை பற்றி பேசுகிறது. ஒட்டுமொத்த சமுதாயம், முழு மனித இனம். மேலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட சிறந்து விளங்கிட முக்கியமான தேவை ஜாதியோ பணமோ நிறமோ பாலினமோ அல்ல, தக்வா மட்டும்தான். இது திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரா அல் ஹுஜராத்தில் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதிமூன்றில் அல்லாஹ் சொல்கிறான்,
Ya ayyuhan nasu inna khalaqnakum min zakarin wa unsa wa ja'alnakum shu'uban wa qaba'ila lita'arafu inna akramakum indallahi atqakum innallaha alimun khabir.
ஓ மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். மேலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை பல கிளையினராகவும் கோத்திரங்களாகவும் நாம் ஆக்கினோம். நிச்சயமாக அல்லாவிடத்தில் உங்களில் கண்ணியம் பெற்றவர் உங்களில் பயபக்தி உள்ளவர்தாம் என்று அந்த வசனம் சொல்கிறது. அல்லாவின் பார்வையில் ஒரு விவகாரத்தில் தீர்ப்பு வழங்குவதற்கான நெறிமுறையில் இனமோ நிறமோ பாலினமோ பணமோ இடம்பெறாது. மாறாக தக்வா, இறை அச்சம், இறையியல் சிந்தனை இவைதான் இடம்பெறும்.
இந்த கருத்தை வலியுறுத்தும் வகையில் திருக்குரானில் ஏராளமான வசனங்கள் உள்ளன. ஒரு விஷயத்தில் உண்மையை நிலைநாட்ட உறவுகளுக்கு எதிராக செல்ல வேண்டி வந்தாலும் அது சரியே என்கிறது. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏற்படலாம், உறவினர்களுக்கிடையே ஏற்படலாம். நீங்கள் உண்மைக்காக போராடினால் அல்லாஹ் சொல்கிறான், சூரா தௌபா அத்தியாயம் ஒன்பது வசனம் இருபத்தி நான்கில்,
குல் இன் கான ஆபாவுக்கும்
உங்களின் தந்தையரும்
வ அப்னாவுக்கும்
உங்களின் பிள்ளைகளும்
வ இஹ்வானுக்கும்
உங்களுடைய சகோதரர்களும்
வ அஸ்வாஜுக்கும்
உங்களுடைய மனைவியரும்
வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப் வ திஜாரத்துன் தக்ஷௌனா கசாதா வ மசாகினுன் தர்ஸௌனஹா
உங்களுடைய குடும்பத்தினரும் நீங்கள் சம்பாதித்த செல்வமும் நீங்கள் செய்கின்ற தொழிலும் நீங்கள் வாழுகின்ற வீடும். அல்லாஹ் சொல்கிறான், இந்த எட்டு விஷயங்களை நீங்கள் அதிகமாக நேசித்தால் உங்கள் தந்தை, உங்கள் பிள்ளை, உங்கள் சகோதரர்கள், உங்கள் மனைவியர், உங்கள் குடும்பத்தினர், நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழில், நீங்கள் வாழுகின்ற வீடு, நீங்கள் சம்பாதித்த செல்வம், இவை அனைத்தையும்
அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி
இவை அனைத்தையும் அல்லாவையும் அவனது ரசூலையும் அவனது நெறிமுறைகளையும் விட அதிகமாக நேசித்தால், அல்லாஹ் சொல்கிறான்,
ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன்.
அல்லாஹ் அவனுடைய வேதனையை கொண்டு வருவதை எதிர்பார்த்திருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அழிவை கொண்டு வருவதை எதிர்பார்த்திருங்கள். ஏனென்றால் அல்லாஹ் பாவிகளை நேர்வழிப்படுத்த மாட்டான். நபி அவர்கள் அரபு மக்களை ஒருங்கிணைக்க நினைத்திருந்தால் இது போன்ற ஒரு வசனத்தை திருக்குரானில் ஏன் சொல்ல வேண்டும்? மேலும் திருக்குரானில் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி மூன்றில்,
வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு.
அனைவரும் அல்லாவின் கயிற்றை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்கிறது. இங்கு நபி அவர்கள் நம்பிக்கையாளர்களின் ஒற்றுமையை குறித்து பேசியிருக்கிறார்கள். அரபு மக்களின் ஒற்றுமையை குறித்து மட்டும் அவர் பேசவில்லை. அரபு மக்களை ஒருங்கிணைக்க நினைத்திருந்தால் அவர் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தலைவராகவோ மன்னராகவோ பொறுப்பேற்று அவர்களை ஒருங்கிணைத்திருக்கலாம். ஆனால் திருக்குரானில் இந்த கோட்பாட்டிற்கு எதிரான வசனங்கள் தான் உள்ளன. மேலும் திருக்குரானில் சூரா ஆல இம்ரானில் அத்தியாயம் மூன்று வசனம் நாற்பத்தி மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது,
வஸ்காலத்தில் மலாயிகத்து யா மரியமு
மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றான்.
இன்னல்லாஹ அஸ்தஃபாகி வ தஹரகி.
அல்லாஹ் மரியம் என்ற அந்த பெண்மணியை மிக தூய்மையானவராக ஆக்கி மனித இனத்தின் அனைத்து பெண்ணினத்திற்கும் தலைவியாக ஆக்கிவிட்டார். கற்பனை செய்து பாருங்கள். திருக்குரான் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருடைய தாயாரான மரியாள் யூத குலத்தை சேர்ந்தவர். அந்த பெண்மணியை மனித